அரே, நீங்க ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க?
ம். நாங்க 3000 ரூபா கொடுப்பான்,
நாங்க 5000 ரூபாய் கொடுப்போம்.
நாங்க குக்கர் கொடுப்பான், நாங்க ஸ்மார்ட் வாட்ச் கொடுப்பான், எவ்வளவுதான் கொடுப்பீங்கோ?
அப்ப நாங்க வெள்ளி கொடுப்போம், நாங்க வேட்டி சேலை கொடுப்போம். நாங்க கொடுப்போம், அதான் போட்டியே, நீயும் கொடு.
ஓ, எதுல போட்டி போட்டுட்டு இருக்காங்கன்னு இப்ப அவங்க பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருக்கும்,
இது வந்து டீட்டெயிலா என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத ஷோக்குள்ள போய் பேசிடுவோமா?
பேசிடுவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஈரோடு கிழக்கு தொகுதியில இன்னையோட அந்த தேர்தல் பரப்புரை காலம் வந்து முடியுது. அந்த தேர்தல் இன்னும் 2 நாள் ஆரம்பிக்குதுன்றதுனால இன்னைக்கு சாயந்தரம் 5 மணியோட அந்த பரப்புரையெல்லாம் முடிச்சிடணும்.
ம்.
இனிமேல் வந்து எந்த வித கேன்வாசிங்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ஆமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 6 மணிக்கு மேல அங்க யாருமே இருக்கக்கூடாது, வெளியூர்ல இருந்து இந்த வாக்கு சேகரிக்க வந்த எல்லா நிர்வாகிகளும் ஊரை காலி பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அது இருந்த வரைக்கும் இருந்து கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறமாவது கிளம்புங்கன்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு இது.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட. இன்னைக்கு வந்து அங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா.
பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த உரிமை தொகை இருக்குல்ல, மகளிருக்கான உரிமை தொகை அந்த 1000 ரூபாய், அதை வந்து எப்ப கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து மார்ச் அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நாங்க சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆனா மார்ச்ல கொடுப்போம்னு சொல்லல, எப்ப கொடுப்போம் அப்படிங்கிறத மார்ச்ல சொல்லுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓஹோ, சொல்லியிருக்கேன். ஆனா பாருங்க, இதை வந்து அதிமுக வந்து இது பிரச்சனையா கையில எடுத்திருக்காங்க.
ம்.
அது எப்படி நீங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி இருக்கு, தேர்தல் நடத்தை விதிமுறைகள்ல வந்து இது வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது முதலமைச்சர், அதனால வந்து இது மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலர்கிட்ட போய் வந்து அதிமுக புகார் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி அறிவிச்சிருக்காருன்னு.
ம். புகார் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி தாங்க இப்ப சொன்னோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ சொன்னோம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புகழேந்தி இருக்காருல்ல, பெங்களூர் புகழேந்தி, ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தீர்ப்பை வந்து எடப்பாடி தரப்பு ஒழுங்காவே படிக்கல, அதுல பொதுச் செயலாளருங்கிற வார்த்தையே இல்ல, அவர் அவராவே சொல்லிட்டு இருக்காரு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா. ம். ம். ஆ. ஆ. ஆ.
சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, என்னன்னா போட்டியே ஈரோடு கிழக்குல வந்து சீமானுக்கும் எடப்பாடிக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப காங்கிரஸ் என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு ஒரு டோன் வருது இல்ல.
ஓஹோ. தக்காளி. ஆ.
ஆனா அடுத்த வரி ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ஆ.
என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாவது இடத்துக்கு சீமானுக்கும் எடப்பாடிக்கும், அதாவது தென்னரசுக்கும் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். அதான் சீமான் அவர் என்ன சொன்னார், நீங்க எல்லாம் பொருள் பண்ணி செலவு பண்ணி கொடுங்க, ஆனா ஓட்டை மட்டும் மக்கள் எனக்கு போடுவாங்க அப்படின்ற அவர் ஒரு நம்பிக்கையில தனியா இருந்துட்டு இருக்காரு.
ம். ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒண்ணு சொல்றாரு பிரச்சாரத்துல, இந்த இடத்துல வந்து செந்தில் பாலாஜி தான் இந்த மக்களை கூட்டு போய் இந்த பட்டி பட்டியா உட்கார வச்சிருக்காருல, ஒரு 150-200 பேர் கூட்டு போயிட்டு உதயநிதி படமா திரும்பி திரும்பி போட்டு போட்டு காட்டினாங்கன்னா, போட்டு போட்டு காட்டி 500 ரூபா கொடுத்து 3 வேளை சாப்பாடு போட்டு அனுப்புறாங்கல்ல, இது வந்து செந்தில் பாலாஜியுடைய ஐடியா.
ம்ஹும். ஆமா. ம். ம்ஹும். ம். ம்ஹும்.
இப்படிதான் ஆர்கே நகர்ல வந்து 20 ரூபா நோட்டு வச்சு வந்து அந்த வாக்குகள்லாம் வந்து விலைக்கு வாங்கினாங்க.
அப்ப அங்க இருந்தாரு, அதுவும் அவரோட ஐடியா தான்றாரா?
ஆமா, அதனால வந்து ஸ்டாலின் இவர்கிட்ட உஷாரா இருக்கணும்.
ம். ம்ஹும்.
5 கட்சி மாறிட்டாப்ல, பின்னாடி வந்து இவருக்கு வந்து இப்ப இது வெடி வைக்க போறதே வந்து செந்தில் பாலாஜி தான், ஸ்டாலின் தான் உஷாரா இருக்கணும் இவர்கிட்ட அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ஆமா, ஏக்நாத் ஷிண்டேக்கான அறிகுறிகள்லாம் இவர்கிட்ட தெரியுதுங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு.
2 துறை வேற வச்சிருக்காப்ல, எலக்ட்ரிசிட்டி அப்புறம் வந்து நம்ம மது விலக்கு ஆயத்துறை அப்படின்ட்டு.
ம். அப்படின்னு சொல்றாரு. டிடிவி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் எடப்பாடி வந்து எனக்காக வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு ஆர்கே நகர்ல, இப்ப எட்டப்பனா மாறிட்டாருன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ம்.
அதான் போட்டியே வந்து அவர் என்ன சொல்றாரு, அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டி அப்படிங்கிறாப்புல.
ம்ஹும். அப்படின்றாரு.
இவர் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, அதிமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்றாப்புல.
ம்.
அதாவது பொதுவா அரசியல்ல சொல்றாரு.
ம். ஆமா, அவர் வந்து இந்த ஈரோடு கிழக்குக்கு சொல்லல, பொதுவா என்ன சொல்றாருன்னா, எனக்கும் ஓபிஎஸ்க்கும் தான் இவரோட போட்டி, எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லைன்றாரு.
ம். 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 ம்.
முதல்ல நீங்க எல்லாம் உட்கார்ந்து பேசி யார் யாருக்கு யாரோட போட்டி அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிதான் மக்கள் நினைப்பாங்க.
ஆமா ஆமா. என்ன அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா யார் எவ்வளவு கொடுக்கறது அப்படின்றதுல அந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா, அது பெரும் போட்டியா இருக்கு. வெள்ளி குத்து விளக்குன்றாங்க, வெள்ளி விளக்குன்றாங்க.
டெய்லி ஒன்னொன்னு புதுசா இறங்கிட்டே இருக்காங்க.
ம்.
திமுக எம்எல்ஏ உதயசூரியன் வந்து பிரச்சாரத்துல வேன்ல நின்று கேக்குறாப்புல, என்னம்மா எங்க கட்சியில இருந்து வந்தாங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா,
ம்.
2 நாள் நம்ம ஆள்ல வந்து பார்த்தாங்களா? பார்த்தாங்களா? குரலுகள் நல்லா பார்த்தாங்களா? மகிழ்ச்சியா இருக்கமா?
ம்.
சொன்னதெல்லாம் கேட்டீங்களா, மகிழ்ச்சியா அப்படின்னு கேக்குறாரு.
அதுவும் பதில் சொல்லாதவங்ககிட்ட திரும்ப வேற கேக்குறாரு, என்ன கொடுத்தாங்களா கொடுத்தாங்களான்ட்டு.
ஆமா,
அவரே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஆனா இங்க இந்த பக்கம் வந்துட்டு போதிய ஆதாரம் இல்லைங்கிற மாதிரிதான் தேர்தல் அலுவலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அது எப்படி ரூம்குள்ளே இருந்து தேடினா எப்படி கிடைக்கும், அது வேற விஷயம்.
ஆமா, வெளியே வந்து பிடிக்கணும்ல எல்லாத்தையும்.
ஆமா, அது வேற இன்னொன்னு சொல்றாப்புல, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறாரு.
ம். ம்.
என்னன்னா எம்எல்ஏ வந்து பேசுறாரு.
ஆமா, அப்படின்னு வேற உதயசூரியன் எம்எல்ஏ வந்து கேட்டிருக்காரு. ஓப்பனாவே கேட்டிருக்காரு, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணு கொடுப்பாங்களே கொடுத்திருப்பாங்களே அப்படின்றாரு.
ஸோ அது என்னன்னா ஒரு டோக்கன் சிஸ்டமா, அது வந்து டோக்கன்னா டோக்கன் மாதிரி கிடையாது, வந்து ஸ்டாலின் படம் மாதிரி ஸ்டாலின் போட்டோ, EVK Elangovan photo அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம். ஆஹா. ஆமா, அந்த பாக்கெட்ல வச்சிருக்க படம் மாதிரி. ம்.
அந்த போட்டோவை வந்து வச்சுக்கணும்.
ம்.
அது வந்து தேர்தலுக்கு அடுத்த நாள் வந்து Surprise காத்திருக்கிறது, தீபாவளி பரிசு காத்திருக்கிறதுன்ற மாதிரி Surprise காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க போல இருக்கு.
வச்சுக்கணும். ஓஹோ, சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த Surprise மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த 20 ரூபா டோக்கன் அதுக்கப்புறம் காசே கொடுக்கலப்பா அப்படின்னா அந்த மாதிரி Surprise கொடுத்துட்டாங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து மளிகை சாமான் வீட்டுக்கு என்ன வேணும் ஒரு மாசத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரோன்றாங்களாம்.
காசே கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி அதுவும் இருக்கு.
இவங்க ஒரு பக்கம் 10 கிலோ அரிசி கொடுக்குறாங்களாம். இது வந்து 2 பேருமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மளிகை சாமாங்கிறது ADMK கொடுக்குறாங்களாம், திமுக கூட்டணியிலையும் கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
நான் என்ன சொல்றேன், இப்படி ஒவ்வொரு தொகுதியும் எடுத்து இடைத்தேர்தலும் சும்மாவே அறிவிச்சு இல்ல அவர் ராஜினாமா பண்ண வச்சு இந்த தொகுதியை வளர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டாஸ்க் கொடுத்தோம்னு வைங்க, எல்லாத்தையுமே வந்து வளர்த்துருவாங்க ஃபுல்லா.
ம். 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 ஆமா, அதான் எல்லார் கையிலயும் பணம் புழங்கும். அங்க ஈரோடு கிழக்குல எல்லாம் போர்டெல்லாம் வச்சிருக்காங்க, இந்த வீட்டுல 4 ஓட்டு இருக்கு, பின் வீட்டுல 2 இருக்கு, மறந்துடாம உள்ள வாங்க அப்படின்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா,
வேற தொகுதி மக்கள்லாம் what is the procedure to change the voter ID அப்படின்றாங்க.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா, ஈரோடு கிழக்கு எங்களுக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ஸோ அதிமுக அவங்களும் நாங்க என்ன உங்களுக்கு சளைச்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வேட்பாளரோட போட்டோ போட்டு அவங்களும் ஒரு டோக்கன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. ம். ஓ, அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே பக்கா பேக்கேஜிங்கோட நல்லா செட்டா எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
டோக்கனா கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம ப்ராடக்ட் வச்சிருந்தா பத்தாது, அதை நல்லா பேக்கேஜ் பண்ணி நம்ம கொடுத்தாதான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்கன்றதுனால.
ம். ஒருவேளை கொரியர்ல போட்டு விடுவாங்களோ?
ஆமா, அப்படி கூட வாய்ப்பு இருக்கு. நல்லா பக்கா பேக்கிங், ஒரு வெள்ளி டம்ளர், கொலுசு, புடவை, அது கூட அந்த டோக்கன் எல்லாம் வச்சு பக்கா பேக்கிங்ல போயிட்டு இருக்கு.
ம்ஹும். ஆ. ம்ஹும். ஓ, போயிட்டு இருக்கு.
2000 ரூபாய் பணம் கொடுக்கறது,
செல்லூர் ராஜுவும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து ஹாப்பியா இருக்கோம் அந்த தீர்ப்பு வந்ததுனால, இங்க ஈரோடு கிழக்கு மக்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா பரிசு மழையில வந்து நனைஞ்சிட்டு இருக்காங்க, குக்கரு வாட்சு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது.
குடுக்கறது நீங்களும் தானே சேர்ந்து குடுக்குறீங்க.
ஆமா, அவர் அதான் சொல்றாரு, நைட்டு வந்து கதவை தட்டுவாங்களாம், தட்டி உள்ள போய் கொடுக்குறாங்களான்ட்டு. அது அவருக்கே தெரியாத மாதிரி உங்க ஆளுங்க தானே தட்டிட்டு இருக்காங்க நைட்டு கதவை அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
யாரோ குடுக்குற மாதிரி சொல்றாரு அவரு.
இன்னும் ம் ம்
இன்னொரு பக்கம் பிரேமலதா இருக்காங்கல்ல, ஏன் எவ்வளவு குடுக்குறீங்க, நாங்க என்னங்க குடுக்கறது, நம்ம கட்சி இருக்கிற நிலைமைக்கு வேட்பாளர் வந்து அந்த டெபாசிட் பண்ண காசே பெரிய விஷயமா இருக்கு, எப்படி இருந்தாலும் நாங்க போட்டி போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க போய் இந்த தேர்தலை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலகத்துல வந்து புகார் கொடுத்துருக்காங்களாம்.
ம் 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 கொடுத்துருக்காங்க. இப்போ ரொம்ப லேட்டாலாம் கொடுக்குறாங்க, தேர்தல் முடிஞ்சோன்னா கொடுத்துருக்கலாம் போல.
ஆமா.
ஏன்னா வந்து அவங்க வந்து என்னன்னா டெபாசிட் காசாவது மிஞ்சும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இப்ப கொடுத்துருக்காங்க போல.
ஓஹோ.
ஆனா தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவகுமார் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து 13 புகார் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நாங்க விசாரிச்சு அவங்களுக்கு விளக்கமும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா. ம். ம்.
ஆனா CV Shanmugam அந்த தேர்தல் ஆணையத்துல போய் கொடுத்தாருல புகார், அந்த புகார்ல வந்து 20,000 போலி வாக்காளர்கள் இருக்கதா ஒரு லிஸ்ட் கொடுத்திருந்தாரு.
ஆமா.
அந்த லிஸ்ட் எடுத்து நான் பார்க்கும்போது அதுல என் பேர் இருக்கு, என் மகன் பேர் இருக்கு, என் மனைவி பேர் இருக்குங்க.
ஓ. ஆ.
எங்களுக்கெல்லாம் அங்கதான் ஓட்டு இருக்கு, அந்த மாநகராட்சி ஆணையர் காலனில தான் ஓட்டு இருக்கு, நாங்க போன உள்ளாட்சி தேர்தலில் அங்கதான் ஓட்டு போட்டோம்.
ஆ. ம்.
அதனால அவங்க கொடுத்திருக்க புகார்ல உண்மை இல்லை, அந்த CV Shanmugam கொடுத்திருக்க புகார்ல வந்து உண்மை இல்லை, போலி வாக்காளர்கள்லாம் இங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ. இன்னொரு பக்கம் நீங்க திமுக மேல புகார் கொடுக்கறது ரைட்டு, ஆனா நம்ம வந்து ஒழுங்கா இருக்கணும்ல.
ம்
நம்மளும் இந்த சைடு சார் அவங்க அப்படி பண்றாங்க சார்னு சொல்லிட்டு இந்த சைடு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்ப அவங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா?
ஆமா ஆமா
நீ அந்த வேலையை தான் பாக்குற, அவங்களும் அந்த வேலையை தான் பாக்குறாங்க, யாரை தான் நான் ஆக்ஷன் எடுக்கிறதுன்ட்டு.
ஆமா அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா அதிகமா அவங்க தானே கொடுக்குறாங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு தான் இவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அதான்.
சரி, இது ஒரு பெரிய இதாக தான் போயிட்டு இருக்கு. யாரு அதிகம் கொடுக்கறதுங்கிறதுலதான் போட்டி, மக்கள் பணி யாரு அதிகமா செய்யறாங்கிறதுல போட்டியே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். கிடையாது, அதெல்லாம் போட்டி கிடையாது. ம்.
ஓபிஎஸோட தாயார் பழனியம்மாள் வந்து அவங்களுக்கு 95 வயது. அவங்க நேற்று இரவு வந்து வயது முதிர்வு காரணமாக காலமாயிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து முதலமைச்சர் உட்பட எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து இரங்கலை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இங்க இரங்கலை வந்து பதிவு பண்ணிக்குவோம்.
ஆமா.
ம்
ஸோ என்னதான் ஒரு பெரிய அரசியல்ல பெரிய விஷயங்கள்லாம் பார்த்திருந்தாலும் சரி, தாய் அப்படின்னும் போது அவர் உடஞ்சு அழுதுட்டு இருந்தாரு. ஸோ அது பார்க்க கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா, தாயோட இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது.
ம். ம்.
அதுல இருந்து அவர் மீண்டு வர எல்லா தலைவர்களுமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் நேத்து நைட் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு எங்க டெல்லிக்கு.
ம்
என்னன்னா, இந்த மாதிரி பொதுக்குழு மட்டும்தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அங்கீகரிச்சிருக்கு, ஆனா அதுல இருக்கிற 23 தீர்மானங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஏத்துக்கல, அதுக்கு வந்து தனியா வழக்கு போடுங்கன்னு தான் சொல்லியிருக்கு.
ம் ம்
அதனால ஒருவேளை அதிமுக தரப்புல இருந்து ஏதாவது அந்த தீர்மானங்களை நீங்க அங்கீகரிக்கணும், சட்ட விதிகள் மாற்றத்தை நீங்க வந்து அங்கீகரிக்கணும்னு சொல்லி எடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்க அங்கீகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காரு.
ம் அனுப்பியிருக்காரு. அதுல தேர்தல் ஆணையம் வந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமா.
சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவர் வந்து RB உதயகுமாருக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ஓஹோ.
RB Udhayakumar அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்தார். அவரோட மகள் திருமணம் வேறல்ல, அன்னைக்கு என்னன்னா, எப்படியாவது நமக்கு அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் அந்த அவரோட நம்பிக்கையா இருந்தது.
ஆமா. ம்.
ஆனா அப்பாவு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டமன்றத்தை வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, சட்டமன்றத்தோட முழு முடிவும் வந்து சபாநாயகருக்கு தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அந்த தீர்ப்புக்கும் சட்டமன்றத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டாரு.
ஏன் இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி அதுல யதார்த்தமா வந்து வழக்கு தீர்ப்பும் வந்து அப்பயும் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாரு அவரு.
வந்து ஆமா, மனுஷன் உடஞ்சு போயிருவாரு. ஆனா இவர் வந்து நாங்க வந்து அந்த சீட்டை ஓபிஎஸ்க்கு தான் கொடுப்போங்கிற தீர்மானத்துலதான் இருக்காங்க போல திமுக.
அதாவது ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டையை நிறுத்திக்கிட்டாங்கன்னா திமுக விடுறதா இல்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது.
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த நீட் விவகாரம் வந்து ஒரு சர்ச்சையாச்சு நேத்து.
ம்.
என்னன்னா, அந்த நீட்டுக்கு எதிராக நீட்டை கட்டாயமாக்குனாங்கல்ல, அந்த நீட் தேர்வுக்கு கட்டாயமாக்குனதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு ரிட் மனு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த மனுவை வந்து நேற்று வாபஸ் வாங்கிருச்சு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற செய்தி வந்தது.
ம். ஆ.
அது வந்து பெரிய சர்ச்சையா மாறுச்சு. ஏன்னா அதிமுக, பிஜேபி உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு.
ம்.
ஆனா அந்த ரிட் மனுவை வாபஸ் வாங்கினதுக்கான காரணம் என்னன்னா, புதிதாக திமுக அரசு சார்பில் ஒரு மனு வந்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான்.
ம். ஓ.
அது வந்து விளக்கமும் கொடுத்திருக்காரு மாசு.
ம். ஆ.
என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பீரியட்ல வந்து தப்பு தப்பா வந்து அந்த மனு வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. நாங்க இப்ப புது மனு தாக்கல் பண்ணதுனால அதிமுக பீரியட்ல உள்ள மனுவை வந்து வாபஸ் வாங்கியிருக்கோம், இதுதான் உண்மை.
ம்.
ஆனா வந்து அவங்க பொய் பிரச்சாரம் பண்றாங்க எதிர்கட்சிகள் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ஓஹோ. ம். ஸோ அதான் புது மனு போடுறாங்களே, இதுலயே ஜெயிப்பாங்களான்னு பார்ப்போம்.
போடுறான். ஆமா, பாப்போம். ஆனா வந்து ரகசியம் இருக்குன்னாங்க, அதுன்னாங்க.
ஆமா.
இன்னைக்கு கூட முதல்வர் வந்து அந்த பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு, நீட் எதிர்ப்பு தான் என்னோட கொள்கைங்கிற மாதிரி.
ம். இந்த ரகசியத்தை தான் மனுவா வந்து போட்டு அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன முடிவு வருதுன்ட்டு. அப்படியே நம்ம கொஞ்சம் நார்த்து போனோன்னு வைங்க, சோனியா காந்தி இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நேற்று நம்ம சொல்லியிருந்தாலும் அந்த ராய்ப்பூர்ல நடக்கிற காங்கிரஸ் பொதுக்கூட்டத்துக்கு காந்தி ஃபேமிலி போலன்ட்டு, அதுக்கப்புறம் நேற்று நைட்டுக்கா போயிருக்காங்க.
ம். ம்ஹும்.
போயிட்டு இன்னைக்கு வந்து சோனியா காந்தி பேசும்போது ஒரு முக்கியமான ஹிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரிட்டையர்மெண்ட்டை பத்தி, அரசியல்ல இருந்து வந்து ஓய்வெடுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு.
அப்படியா? ம்ஹும்.
என்னன்னா, பாரத் ஜோடோ யாத்திரை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. ஸோ அந்த யாத்திரை முடிவுல நான் வந்து என்னுடைய அரசியல்ல இருந்து ஓய்வு பெறக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ.
ஆமா, அது என்னன்னா, இப்போ பார்ட் 2ன்னு ஒரு யாத்திரை நடக்குதா, அந்த யாத்திரை முடிவுல இதாகுதா, இல்ல இந்த யாத்திரை முடிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இதுலயே கொஞ்ச நாள் அறிவிச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்து அந்த இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கு.
ஆமா. ம். ஆமா, ஏன்னா இப்ப சில மாநிலங்களுக்கு போகலல்ல, அங்கெல்லாம் ஃபேஸ் 2ல போவாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொல்றாங்களா இல்ல இந்த பாரத் ஜோடோ யாத்திரையோ சொல்றாங்களாங்கிறது தெரியல.
ஆமா.
இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, இன்னொரு தலைவரும் வந்து அந்த தேர்தல் அரசியல்ல இருந்து ஓய்வு பெற போறதா அறிவிச்சிருக்காரு.
ஆமா, கர்நாடகா மாநிலத்துல கிட்டத்தட்ட 4 முறை முதலமைச்சரா இருந்தவர் எடியூரப்பா.
ம்.
அவர் வந்து தன்னுடைய ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து நான் வந்து ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது சொல்லிட்டு அவரே ஒரு டிஸ்கிளைமர் போட்டாரு, கட்சி என்னை எந்த வகையிலையும் ஒதுக்கி வைக்கல, நான் அப்படி எதுவும் ஃபீல் பண்ணிக்கல, நானா தான் வந்து ஒதுங்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, நேத்து கடைசியா வந்து அந்த சட்டமன்றத்துல அவர் பேசினாரு ஒரு எம்எல்ஏவா. அதுக்கப்புறம் கீழே வெளியே வரும்போது அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் அப்படியே சூழ வந்து கூட்டிட்டு வந்தாங்க வெளியே.
ஆனா வந்து அங்க வந்து எடியூரப்பாக்கும் பசவராஜ் பொம்மைக்கும் ஒரு ஃபைட் இருக்குன்னாங்க. இப்ப கிட்டத்தட்ட அவரு நான் ஓய்வு பெறேன், அடுத்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஒருவேளை சரி பண்ணிட்டாங்களோ, தேர்தல் வேற வருது இல்ல, அதனால
இல்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு அவருக்கு.
ஓ அவராகவே அதனால வாபஸ் வாங்கிக்கோன்ட்டார் போல.
அதனால நம்மளே போயிருக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னு நினைக்கிறேன். ஆமா.
ம்
ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, திரும்பி நான் பிஜேபிக்காக என்னுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துட்டு தான் இருப்பேன், ஆக்டிவா இருக்க மாட்டேன், ஆனா கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுப்பேன் அப்படின்ட்டு போயிருக்காரு.
ம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி பார்ப்போம்.
அப்படியே கொஞ்சம் சர்வதேச பிரச்சனைக்கு வருவோம்.
ம்
ரஷ்யா உக்ரைன் போர் நேற்று தான் வந்து ஒரு வருஷம் வந்து நிறைவடைஞ்சு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஐநா சபையில் நடந்த வாக்கெடுப்பு என்னன்னா, ரஷ்யா வந்து போரை நிறுத்தணும், தாக்குதல் நிறுத்தணும், உக்ரைன்ல இருந்து வெளியேறணும் அப்படின்ற ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க.
ம்
ஆனா அந்த தீர்மானத்தை வழக்கம் போல வாக்களிக்காம தவிர்த்துருச்சு இந்தியா. கிட்டத்தட்ட 140 நாடுகளுக்கு மேல வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, ஆமா ரஷ்யா வெளியே வரணும்ட்டு.
ம்
ஆனா இந்தியா வந்து தொடர்ந்து உஷாரா இருக்காங்களாம்.
ம் ஆனா எவ்வளவு ஆதரவு தெரிவிச்சாலும் ரஷ்யா வந்து வெளியே வரதா இல்லை.
ம்.
இன்னொரு பக்கம் இந்தியாவும் வந்து அதுல வாக்களிக்கிறதாவும் இல்லை.
ம்.
உக்ரைன்ல தான் சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா இப்படி புறக்கணிக்கிறதுக்கு மூலமா நீங்க எங்களுக்கு எதிராக தான் செயல்படுறீங்க அப்படின்னு உக்ரைன் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க வந்து அந்த மலிவா என்ன கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கீங்க, ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க, நீங்க வாங்குற எண்ணெய் எல்லாம் உக்ரைன் மக்களோட ரத்தம் அப்படிங்கிற அளவு கூட சொன்னாங்க.
ம்.
ஆனா வந்து இப்போ இந்த வாட்டியும் புறக்கணிச்சிருக்கு இந்தியா.
ம். ம்.
அப்படியே இன்னொரு பக்கம் இந்த துருக்கி சிரியா நிலநடுக்கம் வந்து அப்படியே உலகத்தையே சோகத்துல ஆழ்த்தின ஒரு விஷயம். அதுல கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமானவர்கள் வந்து உயிரிழந்துட்டதா இப்ப அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்து வந்திருக்கு.
50,000 எட்டிருச்சு அந்த எண்ணிக்கை, உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை.
ஆமா. ஆமா, துருக்கியில வந்து 44,000 பேர் இறந்திருக்கதா சொல்றாங்க.
ம்.
சிரியால கிட்டத்தட்ட 6,000 பேர் உயிரிழந்திருக்காங்க.
ம்.
சீக்கிரம் அந்த நாடு வந்து மீண்டு வரணும். அதே மாதிரி அமெரிக்கா பத்தி பேசும்போது அமெரிக்கால என்னன்னா 6,278 பேர் வந்து துப்பாக்கி சூடுனால கொல்லப்பட்டிருக்காங்க.
ம். ஓ.
அதுவும் இந்த 2 மாதத்துல மட்டும், 2023 தொடங்கி இந்த பிப்ரவரி 23ஆம் தேதிக்குள்ளாக 6,000க்கும் அதிகமானவர்கள் 6,278 பேர் துப்பாக்கி சூடு சம்பவத்துல இறந்திருக்காங்க.
ம். ம்.
அங்க துப்பாக்கி கலாச்சாரம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு நம்ம நிறைய தடவை பேசியிருந்தோம்.
இல்ல, இது ரஷ்யா உக்ரைன் போர் மாதிரி இது வந்து ஒரு மறைமுகமான நடந்துகிட்டு இருக்க ஒரு போர் மாதிரி தானே இருக்கு இதுவும்.
ஆமா, 116 பேர் ஒரு நாளைக்கு சராசரியா உயிரிழக்கிறாங்க இந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது.
ம். ம்.
இதுல 263 பேர் வந்து குழந்தைகள், டீனேஜ் பருவத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இதை வெளியிட்டிருக்க அமைப்பு யாருன்னா கன் வயலன்ஸ் ஆர்கைவ் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். இதுல அமெரிக்கா வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும். அவங்களால அதை கட்டுப்படுத்தவே முடியல அந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை.
ம்.
பார்ப்போம்,
ஸோ பார்ப்போம். நாங்கள் இல்லாமல் அதிமுகவை எந்த கொம்பனாலும் வழி நடத்த முடியாது சொல்றது வைத்தியலிங்கம்.
அவரை கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்றாரு ஓபிஎஸ்.
தீர்ப்பு எல்லாம் எதிராகவே வருது, ஒரு வாட்டி பேசிட்டே இருக்காரு. ஸ்மார்ட் வாட்ச் கட்டி இருக்கவங்க எல்லாம்
சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் பேஷண்டா? அப்போ டைம் பார்க்க கட்டலையா அப்படின்றாங்க.
காட்டலையா? அதான் யோசிச்சு பாரு, ஈரோடு கிழக்குல யாரை பார்த்தாலும் அப்படி வாட்ச் கட்டிட்டு
ஆமா, வாட்ச் கட்டிட்டு இருப்பாங்க.
என்னென்ன கோஷ்டி சண்டையில ஜெயிச்சதுக்கெல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறீங்க.
டேய், நாங்க ஜே நினைவு நாளுக்கே லட்டு கொடுத்து கொண்டாடின பரம்பரைடா அப்படின்றாங்க.
அதுல ஒருத்தர் தீர்ப்பு வந்துருச்சுன்ட்டு ஜெயலலிதா சிலைக்கு போய் ஒரு ஸ்வீட் ஊட்டுறாங்க,
சிலைக்கு ஊட்டின, சிலைக்கு மட்டுமா ஊட்டினாங்க, அந்த எடப்பாடி போட்டோக்கெல்லாம் ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ.பி.எஸ் பாஜகவில் சேர்ந்து தமிழக பாஜக தலைவராகிவிட்டால் எடப்பாடியின் நிலை யோசித்து பாருங்கள்.
யோசித்து பாருங்கள் அப்படின்றாங்க.
அதானே, நீங்க முதலமைச்சர் நான் ஆளுநர் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமா?
எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கவே.
இதோ வந்துட்டேன்.
1000 3000 பிம்பிலிக்கு பிலாக்கி அப்படின்ற மாதிரிதான்.
2000, 4000 ஆமா, பிம்பிளிக்கு பிலாப்பி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் வந்து ஓட்டை வந்து ஏலம் விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு கட்சிகளுமே, திமுக அதிமுக ரெண்டு கூட்டணியுமே.
ஆமா ஆமா. ம்
அதனால வந்து ஏலம் விட்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த அவார்டே கொடுத்துடலாம்ல.
ம் கொடுத்துருவோம், தாராளமா கொடுத்துடலாம். பிம்பிலிக்கு பிலாக்கி, பிலாப்பியா, பிம்பிலிக்கு பிலாப்பி அந்த அவார்டை வந்து goes to Stalin and EPS.
பிலாப்பி, பிம்பிளிக்கு பிலாப்பி அந்த அவார்டை கொடுத்துட்டு,
என்ன சொல்ற?
ஆமா, ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு சமமா பிரிச்சு எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடுவோமா?
ம் கொடுத்துட்டு அதுலயும் போட்டி போட்டுக்காதீங்க.
அதுலயும் யாரு போட்டின்னு வந்துடாதீங்க, ரெண்டு பேருக்குமே தான் அது.
ஆமா,
ஓகே, கிளம்பிடுவோமா?
கிளம்பிருவோம்.
நன்றி.